கம்பம் தனியார் ஜவுளி நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இயந்திரங்கள், ஜவுளி துணிகள் எரிந்து சாம்பலான சம்பவம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை முதல் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஹக்கீம் சேட் என்பவர் தனியார் ஜவுளி நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். தன் நிறுவனத்தில் பதிமூன்று நவீன ரக தையல் இயந்திரங்களை வைத்து பத்துக்கும் மேற்பட்ட நாள்தோறும் சட்டைகளை தைக்கும் தொழிலாளர்களை வைத்து புதிய ஆடைகளை தயாரிக்கும் பணிகளை செய்து வந்துள்ளார். வழக்கம்போல் இரவு பணியை முடித்துவிட்டு தொழிலாளர் அனைவரும் நிறுவனத்தை அடைத்துவிட்டு சென்றுள்ளனர். காலை அந்த நிறுவனத்திலிருந்து கரும்புகை வருவதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் கம்பம் தீயணைப்பு நிலையத்திற்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலை தொடர்ந்து விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் நிறுவனத்தில் பற்றி எரிந்த தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விசாரணையில் நிறுவனத்தில் மின் கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்து என்றும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதிமூன்று நவீன ரக இயந்திரங்களால் தையல் machine, Kaja button machine, cutting machine மற்றும் புதிதாக தயாரிக்க வைத்திருந்த ஆடைகள், புதிய ஆடைகளை தயாரிக்கும் துணிகள் உள்ளிட்ட ஏராளமானவை எரிந்து சாம்பலாகியுள்ளது. தற்போது இது குறித்து கம்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.